சக்தி பரால் சக்தி என் அன்பு தங்கமே நீ யாரை மனதார நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ இந்த உறவு என்னை பிரிந்து விடுமா என்ற ஏக்கத்தில் தவித்து கொண்டு இருக்கின்றாயோ நிச்சயம் அந்த உறவு உன்னை விட்டு விலகாது தங்கமே இந்த ஜென்மத்தில் உன்னையும் அந்த உறவையும் யாராலும் பிரிக்கவே முடியாது நீ எப்பொழுதும் உன்னுடைய துணையுடன் நீண்ட செல்வமும் ஆயுளும் பெற்று நன்றாகவே வாழ்வாய் நான் கூறுவது நிச்சயம் பழிக்கும் நீதான் வாழ்க்கையில் ஏமாந்து கொண்டே இருக்கின்றாய் நீ எப்பொழுதும் என்னுடைய பிள்ளையாகவே இருப்பாய் எந்த செயலையும் தயங்காமல் செல்லமே உள்ளே இருந்து பிரார்த்தனை செய்ததையும் அதை நான் நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது நீ எனக்கு நன்றி சொல்வதையும் மறந்துவிட்டாயா அப்படி இருக்கையில் என் பிள்ளையின் தேவையை நான் எப்படி பூர்த்தி செய்யாமல் இருப்பேன் தங்கமே ஏக்கங்கள் உன் மனதில் ஏராளம் ஏமாற்றங்கள் உன் வாழ்வில் தாராளம் சந்தோஷத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே சலிக்காமல் எதிர்கொள்கிறேன் அனைத்தையும் புன்னகையோடு இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல அனைத்தையும் என் அம்மா மாற்றி விடுவாள் என்ற தன்னம்பிக்கை அனுதினமும் என்னை நினைத்து உன்னுடைய கஷ்டங்களை நீ கடந்து செல்கின்றாய் அனைத்தையும் உன் அம்மா நான் அறிவேன் தங்கமே அதனால் யாரை மனதார நேசிக்கின்றாயோ அவர் உன்னை விட்டு போகவே மாட்டார் தங்கமே தைரியமாக இரு வாழ்க்கையில் பல சந்தோஷத்தை நீ அனுபவிக்க போகின்றாய் மற்றவர்களின் விடியலுக்காக காத்திருக்கின்றாய் மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறை எண்ணத்தோடு உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் நீ உறுதியாக இருந்தால் சமயத்தில் உனக்கு கிடைக்கும் எனக்கு தெரியும் நம்பிக்கை மற்றும் பொறுமையை கடைப்பிடிப்பதில் சிரமம் என்று ஆனால் பதற்றம் கொள்ளாதே நான் அதை உனக்கு கற்றுக் கொடுக்கின்றேன் என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசையும் எப்போதும் உண்டு உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் సంతోషమాగా ఏరేది ఓం శక్తి బరా శక్తి